தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றப் போவது யார்? அடுத்த முதல்வர் இவர்தான். வெளியான கருத்து கணிப்பு. அதாவது தமிழ்நாட்டில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும், எந்த கட்சி மக்கள் ஆதரவு உள்ளது, எத்தனை தொகுதிகளில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் உள்ளிட்டவை குறித்து அக்னி நியூஸ் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக அக்னி நியூஸ் சார்பில் கருத்து கணிப்பு நடைபெற்றது. அதில் வெளியான முக்கிய தகவல் குறித்து பார்ப்போம். அதாவது ஆளும் திமுக ஆட்சியின் போது தமிழக அரசின் செயல்பாடுகள் பற்றி நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான கருத்து கணிப்பு தற்போது மாநில அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அக்னி நியூஸ் நடத்திய இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் திமுகவுக்கு வலிமையான மக்கள் ஆதரவு இருப்பதை காட்டுகின்றன. அதாவது mk Stalin அரசியல் செயல்பாடுகள், முதலமைச்சர் mk Stalin தலைமையில் இயங்கும் அரசின் செயல்பாடுகள் குறித்து பொதுமக்கள் மதிப்பீடு செய்யும் விதமாக நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் 49 பேர் தங்களின் திருப்தியை தெரிவித்துள்ளன. இது திமுக அரசு செயல்பாடுக்கான பரந்த ஆதரவை பிரதிபலிக்கிறது. மேலும் 17 பேர் ஓரளவு திருப்தி என பதிலளித்துள்ளனர். இது சில துறைகளில் முன்னேற்றம் இருந்தாலும் இன்னும் சில துறைகள் மேம்பட வேண்டிய தேவை என்பதை காட்டுகிறது. திமுக கூட்டணி எத்தனை இடங்கள் வெல்லும்? முக்கியமாக 34 பேர் ஆட்சியில் அதிருப்தி உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இவர்களில் பலர் குறிப்பிட்ட கொள்கை மற்றும் முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் மூலம் ஆட்சியில் உள்வதற்கான விமர்சனங்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் ஒரே சேர பிரதிபலிக்கிறது. அதாவது திமுக கூட்டணி 164 இடங்களில் வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் எத்தனை பேரிடம் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது? தற்போது சட்டமன்ற தேர்தல் நடைபெறுமானால் திமுக கூட்டணி 164 இடங்களில் வெற்றி பெறும் என இந்த கருத்து கணிப்பு முடிவு தெரிவித்துள்ளது. இதற்கு மாறாக அதிமுக கூட்டணி 70 இடங்களுக்கு மட்டுமே வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மொத்தமுள்ள 21,000 பேரிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. கடந்த 2019 மற்றும் 2024 மக்களவை தேர்தலில் திமுகவின் வெற்றியை முன்பே கணித்த இந்த அமைப்பே இந்த கருத்து கணிப்பையும் நடத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் எதிர்க்கட்சிகளுக்கு எச்சரிக்கையாக இந்த முடிவுகள் மாநில அரசியலில் திமுகவின் உறுதியான நிலைப்பாட்டை உறுதி செய்கின்றன. இதனால் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் தங்கள் தேர்தல் திட்டங்களை மீண்டும் யோசிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் உருவாகியுள்ளது. ஆக இப்படியான சூழ்நிலையில்தான் தற்போது வெளிவந்த இந்த கருத்து கணிப்பில் திமுக அமோக வெற்றி பெறும் என்று இந்த சர்வே ரிப்போர்ட் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது ஒட்டுமொத்த திமுகவினருக்கும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த தகவல் எதிர்க்கட்சிகளை சற்று பதட்டம் அடைய வைத்து வருகிறது என அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.